அலங்காரம் நமக்கு ஆகுமானது தான். நம்மளாம் அலங்காரத்துக்கு எதிரானவங்க கிடையாது. ஒரு சீவி சிங்காரிச்சு அலங்காரம் பண்ணிக்கலாமா அப்படின்னா பண்ணிக்கலாம். அதுவும் எங்கே தான் பண்ணிக்க முடியும்? வீட்டுக்குள்ளே தான் பண்ணிக்க முடியும். வீட்டை விட்டு படி தாண்டுறோம் அப்படின்னா எந்த அலங்காரமும் இல்லைன்னு சொல்றவங்க தான் முஸ்லீம்கள். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். ஒரு ஆண் தன்னை ஒரு அலங்காரமா ஒரு கலர் கலரா சட்டையை போட்டுக்கொண்டு ஒரு டிஷர்ட்டுகளை மாட்டிக்கொண்டு ஃபேஸ்புக்கில் ஒரு காரை ஓட்டிக்கொண்டு ஹேர் ஸ்டைல் செஞ்சுக்கிட்டு ஒரு பெண்ணை வசீகரிப்பதற்காக நான் ஒரு பதிவு போடுறேன்னு ஃபேஸ்புக்கில் போட்டோம்னா ஆகப்பெரிய ஹராம், தடை செய்யப்பட்டது. அதுக்கு கூலி என்னன்னு இறைவன் தெளிவா குரான்ல சொல்லியிருக்கான். ஆணுக்கும் குரான்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி பேணுதலா இருக்கணும், எப்படி இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளணும், எல்லாம் ஆண்களுக்கு சொல்லிட்டு பிறகு பெண்களுக்கு வந்து இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஈக்குவல், எல்லாருக்குமே ஈக்குவல். அலங்காரத்தை வெளியில் காட்டிக்கிறது அப்படிங்கிறதுல ஈக்குவலான விஷயங்களை தான் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கு. பெண்களுக்கு கூடுதலான சில பாதுகாப்பு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பெண்களுக்கு கூடுதலான சில ஈர்ப்புகளை இறைவன் தந்திருக்கிறான். இது உண்மையா இல்லையானா உண்மைதான். அது போக இன்னைக்கு வந்து இந்த பிரைடல் மேக்கப்புக்கு எதிரான ஒரு போர் அப்படின்னு நம்ம அறிவிச்சோம். ப்ரொஃபஷனல் மேக்கப் என்னம்மா செய்கிறாங்க? அதுல ப்ரொஃபஷனல் மேக்கப்ல என்ன செய்கிறாங்க? முதல்ல மேக்கப் பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு இமைகளையும் பிரிச்சு உள்ள ஒரு லென்ஸ் வைக்கிறாங்க. ஏன்னா லென்ஸ் வைக்கிறாங்க. ஏங்க லென்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து நம்ம பண்ண போற மேக்கப் கெமிக்கல்ஸ் எல்லாமே கெமிக்கல்ஸ். ஒரு ஏழு எட்டு கிரீம்களை போடுவோம், எல்லாமே கெமிக்கல்ஸ். அந்த கெமிக்கல்ஸ் கண்ணுக்குள்ள போச்சுன்னா கண்ணு தெரியாம போயிடும். அதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு, அவன் வந்து ஒரு பவுடர் வச்சிருப்பான், ப்ரஷ் ப்ரஷ் நாலஞ்சு ப்ரஷ் இருக்கும். அதுல தொட்டு தொட்டு இப்படி இப்படி தட்டு தடவும் போது செவத்துக்கு பெயிண்ட் அடிக்க மாதிரி இப்படி தட்டி தட்டி முகத்தை வந்து தடவுவாங்க. அப்ப அந்த டஸ்ட் ஏதாவது ஒண்ணு கண்ணுக்குள்ள போயிருச்சு அப்படின்னா கண்ணில் இருக்கக்கூடிய கார்னியா அப்படிங்கிற முக்கியமான பகுதி பூரா பாதிக்கப்பட்டு கண்ணு தெரியாம போறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு. அது கண்ணோட எரிச்சலா எவ்வளவு அதிகப்படுத்துன்றது உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். நம்மளாம் ஏதோ ஒண்ணு மொள பச்சை மிளகா ஏதோ ஒரு காரத்தை சமைச்சு கமைச்சிட்டு ஏதோ ஒண்ணு இப்படி தேய்ச்சிட்டோம்னா அப்படி எரியுது. மேலே தேய்ச்சிட்டாலே ஒருவேளை கண்ணில் பட்டுச்சுன்னா சொல்ல முடியாது, அவ்வளோ வேதனை. அல்ஹம்துலில்லாஹ். ஆனா தெரிஞ்சே திட்டமிட்டே கண்ணுக்குள்ள கொண்டு போய் போடுற மேக்கப் பட்டுச்சுன்னா கண்ணு தெரியாம போயிருன்றதுக்காக பாதுகாப்புக்கு லென்ஸ் போடுறாங்களாம். இந்த கதையை கேளுங்களேன். அதுல அந்த லென்ஸை வைக்கிற கை சுத்தம் இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுத்தம் இல்லாம இருக்கிறதுனால கண்ணுக்குள்ள கேன்சர் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காம். ஏன்னா கண்ணு ரொம்ப மைனூட்டான விஷயம். அந்த லென்ஸை எடுத்து வைக்கிற கை ஒருவேளை சுத்தம் இல்லாமல் இருந்தால் அவ்வளவு மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டி இருக்கும்.
நல்ல வேளை உள்ளம் மோசமாக இருந்தாலும் சொல்லலை, இல்லைன்னா எல்லாவனுக்கும் கேன்சர், லென்ஸ் வைக்கிறவங்களுக்கு பூரா கேன்சர் தான் வரும். ஏன்னா நல்லா தான் பாதுகாக்கணும். முதல்ல லென்ஸு, அதுக்கு பிறகு இந்த இமைகள் இருக்குல்ல, இந்த இமை வந்து அவங்களுக்கு பத்தலை, மேல் இமை வந்து அவங்களுக்கு பத்தலை, அழகா இல்லை. அதனால ஒரு நீளமான ஒரு மேல் இமையை வளைஞ்சு இருக்கிற மாதிரி பார்த்து அதை இங்கே ஒட்டுறாங்க, கிளிப்பை பிடிச்சி ஒட்டுறாங்க. ஒரு நெருப்பு கங்கு எடுப்போம் நாங்களாம் முன்னாடி, இந்த இரும்பு அயன் பாக்ஸ் வச்சிருக்கும் போது நெருப்பு கங்கு அடுப்புல இருந்து ஒரு இடுக்கியை வச்சு எடுப்போம். அது மாதிரி ஒரு இடுக்கியை வச்சு இதுல வந்து ஒட்டுறாங்க டூப்ளிகேட் இமைகள். அதுக்கு பிறகு ஒரு ஏழு எட்டு கிரீம்களையும் பேஸ்ட்டுகளையும் முகத்துல குழப்பி அடிச்சு ஒவ்வொரு கிரீம் தடவுனதுக்கு பிறகும் தண்ணி ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. ஒருத்தன் டியூப் வச்சு அடிக்கிறான். ஒரு ஒரு வீடியோல பார்க்கும்போது டியூப் வச்சிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அதுக்கான டியூப் கனெக்ஷன் கொடுத்து அந்த டியூப்பை வச்சு ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்ப கிரீம், திருப்ப கிரீம், ஸ்ப்ரே, திருப்ப கிரீம், ஆ பிறகு பவுடர்கள், ஏழு எட்டு வகையான பவுடர்கள் எல்லாம் போட்டு இந்த இமைக்கு மேலே ஃபுல்லாக வந்து ரோஸ் கலர், என்னென்ன கலர் கலராக தட்ட முடியுமோ எல்லாத்தையும் தட்டி என்னென்ன க்ரீம்களை இங்கே வைக்க முடியுமோ வச்சு கடைசியில் செட்டில் பண்ணுவான். இந்த சாணிக்கு வந்து வைக்கப்போர் வச்சு செட்டில் பண்ணுவாங்க சில இடத்துல. அது மாதிரி செட்டில் பண்ணுறது, ஜிம்மிக்கு ஜிகுனா வச்சு அமுத்தி விடுறது. அப்படியே க்ளோஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்து காமிச்சா பேய் பிசாசை பார்க்குற மாதிரியே இருக்கு. பயந்து பயந்து தான் வருது. இவ்வளத்தையும் செஞ்சு இந்த வாய் உதடு இதோட அமைப்பையே மாத்துறாங்க. Lip liner, lip gloss, lipstick எல்லா விஷயங்களையும் போடும்போது இந்த உதடோட அமைப்பே மாறிடுது. திடீர்னு மேக்கப் பண்றதுக்கு ஒரு மணி நேரம்லாம் கிடையாது. எவ்வளோ நேரம் மேக்கப் பண்றதுக்கு? நாலு மணி நேரம். இடையில அம்மா டிஃபன் கொடுக்கணும், பிள்ளைக்கு ஏதாவது சாப்பாடு ஊட்டி விடணும் அப்படின்னா இட்லியை தொட்டு வாயில உதட்டுல படாம ஆ காமி மாத்திரை போடுவாங்கல்ல, ஆ காமி அப்படின்னு உள்ள வைக்கணும். ஏன்னா அவ்வளோ மேக்கப் இருக்கு, ஏதாவது வாய் வழியா உள்ள போனா விஷம். அப்படி உள்ள விட்டுட்டு வரணும். அப்படி டிஃபன் கொடுக்க வர்ற அம்மாவுக்கு பிள்ளை அடையாளம் தெரிய மாட்டேங்குது. என் பிள்ளை எங்கன்னு, அம்மா நான் தாம்மா இங்கேதாம்மா இருக்கேன். பெத்த தாய்க்கே பிள்ளை அடையாளம் தெரியாம மாத்துறாங்க. அடுத்த நாள் காலையில வந்து மாப்பிள்ளைக்கு காஃபி கொடுக்க போவோம் இல்ல டிஃபன் கொடுக்க போவோம்னு போனா என் ஒய்ஃபை வர சொல்லுங்க மேடம்ங்கிறார் அவர். ஏன்னா நேத்து இருந்ததை பூரா வேற ஆளு, வேற முகம், அதை கழுவுன பிறகு அடையாளம் தெரிய மாட்டேங்குது. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மேக்கப் இல்லை. ஈவன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கல. இது ஒரு ரீசன்ட் ட்ரெண்டிங்கா. இதை யாரு செய்வான்னா நடிகர் நடிகைகள். ஏன்னா அவங்க நடிக்கணும், எவ்வளோ வேர்க்கும், லைட் இருக்கும், அதுல வந்து வேர்த்து விறுவிறுத்துரும். எனவே முகத்துல எதை எதை அப்ப முடியுமோ எல்லாத்தையும் அப்பி, அதுக்கு பேர் தான் ப்ரொஃபஷனல் மேக்கப்.
ஒரு நடிப்புங்கிற இடத்துக்கு போகக்கூடியவங்க சாதாரண மேக்கப் போட்டால் கலைஞ்சிரும், அது செட் ஆகாது, திருப்ப மேக்கப் போட்டு நடிக்க முடியாது. அவ நடிக்கிறவங்களோட முகமே அது கிடையாது. பெரும்பாலும் நீங்கள் மேக்கப் இல்லாமல் அவங்கள பார்த்தீங்கன்னா கேவலமாக இருப்பாங்க. நம்ம பிள்ளைகள்லாம் லட்சணமாக இருக்கும். அவங்க வேற மாதிரி தோற்றத்தை காட்டுறதுக்காக தான் அந்த ப்ரொஃபஷனல் மேக்கப்பை பண்ணுறாங்க. இங்கே நெத்தியிலேருந்து ஒரு கோடு இழுப்பாங்க, அப்படியே வெள்ளை கலரில் மூக்குக்கு நேராக மட்டும் இந்த இடத்துல மட்டும் ஒரு கோடு இழுப்பாங்க வெள்ளை கலரில். இந்த சைடு வேற க்ரீம் இருக்கும், இந்த சைடுலாம் வேற க்ரீம் போட்டிருப்பாங்க. இந்த கோடு இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடம் மட்டும் வெள்ளையா தெரியும். இப்படி நேராக பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையர்னு தெரிவாங்க. அந்த இடம் மட்டும் ஃபோக்கஸ் ஆகும், இன்னும் பளபளன்னு தெரியும். இதுக்கு பேரு ப்ரொஃபஷனல் மேக்கப். இந்த உடம்பை காசாக்கி அதன் வழியாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டியவர்கள் அந்த ப்ரொஃபஷனல் மேக்கப்பை செஞ்சாங்க. நம்ம இந்த உடம்பை காசாக்குறோமா? இந்த உடம்பை வச்சு பியூட்டிஷியன் காசாக்குறா. உங்களை பார்ட் பார்ட்டா போட்டோ எடுத்து போட்டு அவ காசாக்குறா. நம்ம பிள்ளைகள் உங்களுக்கு நான் பத்தாயிரம் ரூபா ஆஃபர் தர்றேன், உங்க போட்டோ போட அலோவ் பண்ணுங்கன்னு சொன்னோடனே சரி பத்தாயிரம் ரூபா ஆஃபரை வாங்கிக்கிட்டு ஓகே பத்தாயிரம் ரூபா குறைச்சிக்கிட்டாங்க, போட்டோ தானே போட்டா போட்டு போறாங்கன்னு அலங்காரத்தோடு கூடிய பிரைடல் போட்டோக்களை வெளியில கொடுத்துட்றாங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான இஸ்லாமிய பிள்ளைகளோட பிரைடல் மேக்கப் போட்டோஸ் வெளியில இருக்கு. உலகமே பார்க்குது, எல்லா ஆண்களும் பார்க்கலாம். குரான்ல அல்லாஹ் சொல்றான், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள், அத்தியாயம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தி ஒண்ணு. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? அலங்காரத்தை வெளியில் காட்டக்கூடிய சகல வேலைகளும் நடக்குது. சேலையை எதுக்கு நான் அந்த பாயிண்ட் எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த சேலைக்கு பிள்ளைகளுக்கு மடிப்பு கட்ட தெரியலையாம். இப்படி மடிச்சு இங்க குத்தணும், இங்க மடிச்சு இங்க உள்ள வைக்கணும், இதெல்லாம் தெரியலையாம். அதனால இந்த சேலைக்கு நான் மடிப்பு கட்ட வாரேன்னு மலேசியால இருந்து ஒருத்தன் வரான். மலேசியால இருந்து ஒரு ஆம்பளை ஒருத்தன் வந்து இங்க பிள்ளை மேல சட்டையோட பாவடையோட நிக்கிறா. இவன் கட்டுறா மடிப்பு டிக்கி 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 டிக்கின்னு மடிச்சு அப்படியே ஆட்டுறா பார்த்துக்கோங்க. அந்த மடிப்பு அப்படியே ஒரு டிசைனா மேல இருந்து மடிப்பு மடிச்சோடனே இது ஒரு ஷார்ட்ஸா எடுத்து போடுறது ஒரு பயங்கர வைரலான ரீல். அவன் தான் இங்க மடிப்பு குத்தணும், அவன் தான் உள்ள சொருகுறான், எல்லாம் பண்றான், எல்லா இடத்துலயும் அவனோட கைகள் வேலை செய்யுதுமா. இதுக்கு மேல என்னால் சொல்ல முடியல. சேலை கட்டணும்னு அப்படித்தானே, எடுக்கிறதுல இருந்து சைட்ல இழுக்கிறதுல இருந்து எல்லா இடத்துலயும் என்ன இங்க நடக்குது? பெத்த தாய் தகப்பன் இருக்கும்போது ஒரு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா கூட உள்ள போய் ரூம்ல போய் தான் பிள்ளை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து காட்டுவா. இதுதான் நம்ம நிலத்தினுடைய ஒரு ஐடியாலஜி. அதுதான் தாய் தகப்பன் பக்கத்துல இருந்தா கூட குறிப்பிட்ட வயசுக்கு மேல உள்ள போய் மறைவிடத்தில் துணி மாற்றி கொண்டு வந்து காட்டுவதுதான் நம்ம பிள்ளைகளுக்கு லட்சணமா இருந்தது. இன்னைக்கு ஊரே பாக்குது இந்த வீடியோஸை, உலகமே பாக்குது. ஆனா சேலைக்கு மடிப்பு கட்ட ஒரு ஆம்பளை வரான். இதே விஷயம் இஸ்லாத்துல நடக்குது. நிக்காவுக்கு சேலைக்கு மடிப்பு கட்ட பொம்பளை வர்றா, அவ தான் மடிப்பு கட்டுறா, அவ தான் அயன் பண்ணி வைக்கிறா. நைட்டு அயன் பண்ணி வைக்கணுமா? நான் சொல்றேன் உங்களுக்கு, கஷ்டப்பட்டு தாய் தகப்பன் வாங்கி கொடுக்குற பட்டு சேலைக்கு உங்களுக்கு மடிப்பு எடுத்து கட்ட தெரியாது அப்படின்னா நைட்டியோட நிக்காவுக்கு போங்க, ஒண்ணு குத்தம் இல்லை, ஃபுல் கவர்டு தான். மேக்ஸியோட போங்க, இன்னும் நீங்க அழகா தான் இருக்கீங்க. அந்த மடிப்பு கட்ட இன்னொருத்தைய கூப்பிட்டு வந்து அதுக்கு பதினேழாயிரம் ரூபாய் காசு கட்டாதீங்க.
என்ன ஒரு கேவலம். இன்னைக்கு இன்னைக்கு போறா, நாளைக்கு ஒரு ஆம்பளை வரமாட்டான்னு என்ன நிச்சயம்? இன்னைக்கு ஆம்பளைகளை வீடியோ எடுக்க விடுறாங்களா இல்லையா? விடுறாங்களா இல்லையா? நிக்கான்ற பேர்ல ஆண்களை இன்னைக்கு வீடியோ எடுக்க விட்டுட்டோம். அவன் சகலத்தையும் வீடியோ எடுத்து ஃபுல்லா பொம்பளை பிள்ளைய ஃபுல்லா அந்த மணமகளை வீடியோ எடுத்து தான் போவேங்கிறான். அப்படி வீடியோ எடுக்க விடாட்டி மாமியார் சண்டைக்கு வர்றாங்க. நீ என்ன வீடியோக்கு ரெடி பண்ணியிருக்கோம், வீடியோக்கு வர மாட்டேங்கிற, வீடியோக்கு நிக்க மாட்டேங்கிற, வீடியோக்கு உட்கார மாட்டேங்கிற, ஃபுல்லா வீடியோ எடுக்கணும். நீ என்ன அவ்வளோ அழகு பெற்ற மருமகளோ? அவ நான் இல்லை, நான் ஆலிமா படிச்சிருக்கேன், நான் ஓதி இருக்கேன், நான் இதெல்லாம் செய்ய முடியாது, நான் அல்லாஹ்க்கு பதில் சொல்லணும்னு சொன்னா நீ முதல்ல எங்களுக்கு பதில் சொல்லு, அப்புறம் அல்லாஹ்க்கு பதில் சொல்லலாம். நாங்கள் எல்லா கல்யாணத்தையும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். மாமியார் சண்டைக்கு வர்றாங்க. நிஜமா நடந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். உண்மையா நடந்து அந்த ஆலிமா அந்த பிள்ளை ரொம்ப கவலைப்பட்டு எப்படியெல்லாம் நடக்குது, என்ன செய்யறது, அந்த வீடியோவை அடிக்கடி எடுத்து போட்டு பார்த்துக்குருவாங்களாம். என்டர்டைன்மெண்ட்டு வேற, எல்லாரும் யார் யார் வந்தாங்க போனாங்க, எப்படி சீர்தட்டெல்லாம் பயங்கரமா சீர்தட்டுலாம் அதுக்கு தான் பரப்புறது. வீடியோவுக்கு அலங்காரம் பண்ணி வச்சு பிள்ளையையும் எல்லாம் எடுத்து தான் ஆகணும். இன்னைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆண் யாருன்னு தெரியாத ஒரு அந்நிய ஆண் விட்ட நம்ம நாளைக்கு சாரி டிராப்பிங்க்கு வந்து ஒரு அந்நிய ஆண் வரமாட்டானா? அங்கே விட்டவங்க இங்கே விட மாட்டாங்களா? எது வேணாலும் மாறலாம். இன்னைக்கு நம்ம இதுல இருந்து தடுத்து கொள்ளலைன்னா நாளைக்கு என்ன நடக்குங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. நகத்துக்கு மேல ஒரு நீளமான டூப்ளிகேட் நகத்தை ஒட்டி அதுல ஆர்ட் பண்றாங்களா? ஆர்ட் பெயிண்ட்டை எடுத்து செவுத்துல ஆர்ட் பண்றதுக்கு நமக்கு வழி இல்லை. எப்படி இப்போ செவுத்துல ஒரே டிசைனா வரைஞ்சி ஒட்டியிருக்காங்களோ, இந்த செவுரு ஃபுல்லா எப்படி டிசைனா இருக்கோ இது மாதிரி ஆர்ட்டை நகத்துல பண்றாங்க. ஒரு கைக்கு பண்றதுக்கு மூணு மணி நேரம். அப்போ இந்த சுச்சுவேஷன்ல நம்ம இன்னைக்கு இதை தடுக்கலை அப்படின்னு சொன்னா நம்ம இந்த ட்ராப்ல நம்ம மாட்டக்கூடியவங்களாயிருவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்மள.